नित्यानन्दगुरुवे पोट्री गुरुब्रह्मश्री नित्यानन्दरे पोट्रिपोट्री இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோடு மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பம் தேவை நன்றி வணக்கம் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேர் பார்க்குறான் என்னுடைய யூடியூப் இந்த பன்னெண்டு கோடி பேர நான் தெரியும் ஆனால் நேரடியாக யாரையுமே சந்திக்கலை ஆனால் அந்த பன்னெண்டு கோடி பேருக்கும் என்னுடைய அறிகுறி போகணும் அதுக்காக தான் அந்த யூடியூப் சேனல் யூஸ் பண்ணிணுக்கிறோம் அதனால் எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது எல்லா மக்களுக்குமே எல்லோரும் குடும்பத்தோட சாமியார் நான் காட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன் இந்த ஏமாத்தல் வேலை எல்லாம் பண்ணக்கூடாது குடும்பத்தோடு இது உன்னை தேடு கடவுள்ன்றது உனக்குள்ள உலகத்தில் எதுவும் கிடையாது மதத்தில் கடவுள் கிடையாது மனசு இருக்குது கடவுள் மத வழிபாடு வேறு கடவுள் வழிபாடு வேறு மத வழிபாடு பண்றவனுக்கு கடவுள் கிடையாது கடவுள் வழிபாடு பண்றவனுக்கு மதம் கிடையாது இந்த உண்மையை நீங்க உணர்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ளவே இறைவனை நீங்க காணுவீங்க இதான் சொல்லி கொடுத்துறேன் மதம்ன்றது ஒரு நன்மை சில காரியங்கள் செய்யறதுக்கு தேவைப்பட்டது ஆனா கடவுள் அடையிறதுக்கு அது உதவாது ஆனா உனக்குள்ள இறைவனுக்கு அதை தேடி புடி நீ அதோட இணைஞ்சிடு நீ உன் வாழ்க்கையை முடி மரணம்ன்றது அப்பதான் நடக்கும் அது வரைக்கும் மனிதனுக்கு மரணம் நல்ல மனித உடலுக்கு தான் மரணம் நன்றிது நீ போடுற துணி ரொம்ப அழகான துணி சற்று தச்சு போட்டுக்கிற ரொம்ப ரசித்து போடுற ஆனால் அது காலப்போக்கில் அது கிஞ்சி போகுது தூக்கி போட்டு வேறு பூசு போடுற ஆன்மா அந்த வேலையை தான் செய்துங்க நான் ஜாதியை பார்க்க மாட்டேன் மதத்தை பார்க்க மாட்டேன் ஆடையை பார்க்க மாட்டேன் மனுஷனுடைய மனசை பார்க்குறவன் நான் மனுஷனுடைய ஆன்மாவை பார்க்குறேன் ஆண் பெண்ணுன்னே நினைக்க மாட்டேன் நான் எனக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்று தான் எனக்கு ஆன்மா என்னுடைய குறிக்கோள் இங்க ஆடைக்கே வேலை கிடையாது உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி அதெல்லாம் கிடையாது மனித மொத்தத்தில் நல்ல ஒண்ணா கெட்ட ஒண்ணு அது மட்டும் தான் ஒண்ணு எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் நான் வந்து சமயம் பெட்ரோ வேலை செய்கிறேன் முத்தமிழ் வீடு நான் பெட்ரோ ஆட்டோ வேலை செய்கிறேன் மேடம் டைம் கீப்பர் முத்தமிழ் இருக்கிற வீடு நான் வந்து சரி ஐயா வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணேன்னா எப்படி காண்டெக்ட் பண்ணால் நான் வந்து முதல் குழந்தை எல்லாருந்து சாமி எனக்கு பொண்ணுல மேரேஜ் ஆச்சு அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் இருக்கும் நான் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருந்தேன் கோயில் எல்லாத்துக்கும் போடணும் அப்படின்னா திருவுடை வடிவுடை உடை குடிவுடை சவாஹா முருகர் கோயிலுக்கு வெள்ளிக்கிழம தவறாக கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன் போய் போய் எனக்கு வந்து கிடையாது இவ்வளோ கோயிலுக்கு போகிற குளத்துலாம் போகிறோமே நம்ம ஏதோ இது பாக்கிங் அப்படின்னு யோசனை பண்ணிடுது சரி ஒருத்தர் பிரதர் நான் செஞ்சார் ஆஃபீஸில் கிருஷ்ணன் கோயில் என்னப்பா வாப்பா என்ன எட்டு நாங்கள் ஒரு பத்து வருஷமாக போயிட்டு இருந்தேன் நான் போயிட்டு வந்து அவர் பாஸ்டர் சொன்னார் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பொண்ணு அது மாதிரி ரெண்டு மூணு பொண்ணு வருது ரெண்டு பொண்ணு பிறந்தது எனக்கு சரி நான் அப்படியே போயிடுனேன் அந்த லைஃப்பு இப்போது நான் வந்து எதாவது கிருஷ்ணன் கோயில் போயிருந்தேன் சாமி அவர் பாஸ்டர் நான் சொன்ன ரெண்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு இது பண்ண அவங்கள பார்த்து பேசுகிறேன் சொன்ன ஒன்று எனக்கு அந்த குழந்தைங்க பிறந்தது எனக்கு கிட்டே சொல்ல குழந்த உடனே நானும் செஞ்சேன் சரி இப்படியே போயின்னு லைஃப் நம்மளுக்கு அப்புறம் அவங்க சொல்கிறதுனா நம்மளுக்கு கொஞ்சம் எதை எதுவும் பண்ணல எனக்கு திருப்தி கிடையில இப்படியே போயினுது காலம் அது அதை வெளியிட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டே இருந்தேன் இருக்க சொல்ல நான் பையன் வீடியோ ஒரு வருஷமாக பார்த்துட்டே இருந்தேன் ஒரு வீடுலாம் கொஞ்சம் கட்டினு இல்லை அதில் பிரச்சனை குழப்பம் அப்படிலாம் இருந்தது ஐயோ வீடு அவர் சுற்றுலா ஒரு நூற்றி எட்டு வாட்டி ஓம் நம சிவாயா நம்மா ஓம் நம சிவாயா நம்மா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இதை சொல்லி சொல்லி எல்லா விஷயம் முடிஞ்சுது சார் எல்லாம் கை கொடுத்துது எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது பக்கத்து வீடு இந்த பக்கத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கும் நான் எதுவும் நினைக்கிறேன் ஐயா நினைப்பேன் நேராக போனால் அவங்க சண்டை போட்டவங்களும் விலைக்கு போய்ட்டா எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சவங்க இப்போது ஐயா வந்து உடம்பு ரொம்ப சரியில்ல பார்த்தது ஐயா போய் பார்க்கணும் உடம்பு சரியில்ல வீடியோ பார்க்க ஆரம்பிச்சு சும்மா சரி ஐயாவை போய் பார்க்கணும் பார்த்து அவர் இது பண்ணணும்னா நேரம் இப்போ வந்து நாலாம் மாதம் வந்து பார்த்துட்டு ஐயா பார்த்துட்டு உடனே ரொம்ப சரி அஞ்சாம் மாதம் இதாகிட்டேன் நான் போய் வந்து உபதேசம் வாங்கிட்டேன் ஆறு மாதம் ஆகுது சாமி இப்போ காதில் வந்து அந்த சவுண்டு எஃபெக்ட் எந்தே இருந்தது இப்போ ஆறு மாதம் ஆகுது ஆனால் ஒரு எது இருந்தாலும் சாமி ஐயா வந்துச்சோமா எல்லாமே அற்புதமாக விழுது சாமி எந்த குறையும் இல்லை நான் நல்லா சர நல்லா சா சாப்பிடும்மா சாமி தண்ணி டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க இப்போ எதுவுமே கிடையாது சாமி ஐயா ஐயாவுடைய வந்தோட எந்த எல்லா பழமும் போயிடுச்சு சாமி எதுவுமே சாப்பிடறது இல்லை எதோ கழிச்சு எதுவுமே எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது எப்போ ஐயா வந்துச்சுதான் எல்லாமே வெற்றி மேல் வெற்றி தான் சாமி எல்லாமே ஜெயமாகுது அவர் ஆசையாக இப்போ இன்னொன்று டவுட்டு சாமி இப்போ இவர் திருநாதர் சம்பந்தர் இல்லை அவர் வந்து குழந்தையாக வந்து சக்தியை வந்து காட்சி கொடுத்தாங்க அதெல்லாம் இப்போ வந்து அது மாதிரிலாம் நடக்க மாட்டு அதெல்லாம் எதுவும் சாமி திருஞான பிறக்கல நான் சொன்னேன் யாரும் இல்லைங்களா சார் ஐயாங்கிறாரு திருஞான சம்பந்தம் பிறந்தா அம்மனே வந்து காட்சி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க அது மாதிரிலாம் இப்போ எதுவும் நடக்குது இல்லை அது நடக்காது சார் யாரும் நடக்காதுன்னா இப்போ பெங்களூரில் கொஞ்சம் வருஷத்துக்கு நீங்கள் கேள்வி தெரியல பேங்களூரில் ஒரு சிவன் கோயில் இருக்கு சரி அந்த சிவன் கோயிலுக்கு போன ஒருத்தர் என்ன பண்ணிட்டார் நாக்காரத்து அதில் போட்டார் உண்டியில் முண்டியில் நாக்கருத்து போட்டார் அவர் அதை அதுக்கு சொன்ன காரணம் என்னென்னா கண்ணப்பர் கோயில் காலாசிரி போனேன் காலாசிரி போனால் அவர் க கண்ணப்பர் என்ன பண்ணிட்டார் கண்ணன் தோண்டி இறைவனுக்கு வச்சார் வச்சதுக்கப்புறம் திரும்பவும் அவர் இறைவன் காட்சி கொடுத்து அவர் கண்ணையும் கொடுத்து காப்பாற்றின மாதிரி நான் அறுத்து போட்டால் என்னை வந்து இரவா காட்சி கொடுத்து என் நாக்கே காப்பாற்றி கொடுப்பாரு விளக்கம் சொன்னாரு ஏப்பாடு பண்ண அப்படின்னா இத சொன்னார் ஒருத்தரை பார்த்து பண்ணோம்னா அது கண்டிப்பா நடக்காது சார் கண்ணபர் யாருக்குன்னா முன்னுதாரணம் யாரா இருக்காங்களா யாருமே கிடையாது அது இயல்பாக வந்தது போறாரு போன உடனே கல்லு சிவலிங்கத்துலேருந்து ரத்தம் வருது எப்போ சிவலிங்கன்றது ஒரு கல் அதுல இருந்து எப்படி ரத்தம் வரும் அவர் அந்த அறிவுலாம் யோசிக்கல என்னப்பா அது இறை ஒன்று இறைவங்கிட்டிருந்து கண்ணுலேருந்து தனியாக ரத்தம் வருது என்ன பண்ணலாம் யாரோ சொல்லிக்கிறாங்க கண்ணுக்கு கண்ணை வை அப்படி அப்போ என்ன பண்ணுறாரு ஒரு கண்ணை தூக்கி அந்த கண்ணில் வச்சோடனே எடுத்து நின்று போச்சு அப்பா நின்று போச்சு நிம்மதியாக இருக்கும் போது பார்த்தா இன்னொரு கண்ணிலேருந்து ரத்தம் வருது அப்போ என்ன பண்ணுற இன்னொரு கண்ணை நோண்டலான்னு போகும்போது அவர் என்ன பண்ணாரு இந்த கண்ணை நோண்டிட்டு நமக்கு எங்கே வைக்கணும் அடையாளம் தெரியாது அப்படின்னா பண்ணார் காலை போய் ஒரு கண்ணில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கண்ணை நோண்டுறாரு அப்போ அந்த பக்தியை யாருமே சொல்லி கொடுக்கல அப்போ நீ இப்படிலாம் பண்ணணும் என்ன குரணும் அதில் சொல்லி கொடுத்தாங்க இல்லை தானாக வந்ததுனால இறைவன் காட்சி கொடுத்தே இப்படிலாம் பண்ணாதடா நான் தாண்டா ஒன்று சோதிஷன் காட்சி கொடுக்குறான் நாம் அவரை மாதிரி ஒரு எனக்கு வருவாரு துறையின் ஆக்கார்த்தா எதை அர்த்தம் என்ன கிடையாது இறைவனை வரும்போதில்ல நமக்கு ஒரு உறுப்பு தான் டேமேஜ் அந்த மாதிரி திருஞான சம்பந்த வந்தாங்களே இப்போ ஏன் வரலை அப்படின்னா திருஞான சம்பந்த திரும்ப பிறந்தாருன்னா அதே மாதிரி அம்மா வந்து பால் கொடுப்பாங்க அவங்க ஏன் வரலன்னா இங்கே திருநானை சம்மந்தம் பிறக்கறதில்ல ஒன்னோடு முடிஞ்சு போச்சு ஒருத்தரை மாதிரி இன்னொருத்தரும் இந்த உலகத்தில் கிடையாது ஒரு ஞானி மாதிரி இந்த உலகத்தில் இன்னும் ஞானி பிறக்கதில்ல ஐயோ இல்லை நான் சுந்தரர் போகிறாரு சாமி சுந்தரர் போகிறார் அவர் எப்போ அய்யோ வேலைலாம் முடிஞ்சுச்சு நீ கிளம்ப அப்படி என்ன பண்ணாருங்க வெள்ளை யானை வந்து கூட்டும் போது சரி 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 சுந்தரர் போனார் அதுக்கப்புறம் யாராவது வெளில யாருன்னா போனாங்க இல்ல சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழி இறைவன் வகுத்துக்கிறான் சாமி ஏன் வரலன்னு கேள்வியை கேட்கக்கூடாது அது அவங்களுக்கான நியதி எனக்குன்னு இறைவன் வகை வழி வச்சு வச்சிருப்பான் நான் அதை தேடி போனோம் சரி சார் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை சரி சார் தான் கேட்டிருக்கேன் ஆனால் ஒன்றொன்று சாமி இப்போ வல்லாருக்குறாங்க சாமி அவரு கூட ஒரு இரநூறு வருஷம் ஆகுது இல்லை சாமி அவர் மறைஞ்சு ஆனால் அவர் கூட அவங்க அண்ணி வீட்டில் தான் சாப்பா நைட்டு வடிவுடி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து நைட்டு வந்து வராது கடவுள் கேட்ட மூடிடுறாங்க அப்போ தான் செய்கிறாரு வெளியே பட்டுறாரு பட்டோன்னா வண்டி தான் செய்கிறாங்க காலைல கல்வி தான் இருந்த ஏன் பா சாப்பிட வரல இல்லை நீங்கள் தான் வந்து சாப்பாடு குத்திங்கல்ல நைட்டு வந்து குத்துட்டு தானே நீ போனேங்கிறேன் அந்த வடிவடி அம்மனும் வந்து குத்துக்குறாங்க ஐடி அதுதான் சொல்றது நமக்கே அதுக்கான தகுதி வந்தால் இறைவன் நம்மளை தேடி வந்துடுவான் என்ன பண்ண வேண்டியதாக தகுதி ஏற்படுத்தின வேலை தான் ஆசை இன்னொரு விஷயம் சாமி நான் எவ்வளோ அதாவது ஒரு கிருஷ்ணி கோயில் பத்து வருஷம் போயிருந்தேன் சாமி இப்போ எல்லாம் ஜமம் பண்ணுவேன் எல்லாம் பண்ணுவேன் எல்லாம் செய்யிருந்தேன் ஆனால் எனக்கு ஒரு பிடிப்பு இல்லை சாமி அவனா சை தாண்டான் வெள்ளை வெளியேற்று அப்படி இல்லாமல் பாசன் பேச ஆரம்பித்தாங்க யோசனை பண்ணேன் நான் வந்து சின்ன வயசு சாமி கோயில் தான் போவேன் என்னடா அது தினி சாமி சொல்கிறாங்கல்ல நம்மளுக்கு எதுவும் ஒரு பிடிப்பே இல்லை எனக்கு இதை கும்பிடாது எதுதான் சாமி தெரியல யோசனை பண்ணிட்டே இருந்தேன் ஐயா வீடியோ ஒரு வருஷம் பார்த்துக்கிட்டே தான் பார்க்க உடனே ஒன்று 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 அப்படியே தெளிவ ஆரம்பிச்சு சாங்க எதுவுமே செலவு இலவ் எதுவுமே கிடையாது டெய்லியும் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா செலவு போடுவாங்க அதெல்லாம் நம்ம ஈவரோ ஆனால் ஆனால் ஒன்று பார்த்தேன் ஐயா வீடியோ பார்க்கும்போது எல்லாத்தையும் உண்டு தான் வந்தேன் ஐயா உடல்நல சரியில்லைன்னு ஒன்றா மதையே வந்து பார்க்கணும் நேராக வந்து பார்த்தேன் சாமி மறு மாதமும் வாங்கிட்டேன் ஐயாவை பார்த்தேன் வாங்கிட்டேன் பாக்கியம் கட்சி சாமி ஆனால் இப்போடும் அவர் சொல்லுவார் ஒரு வார்த்தை ஓம் நமஸியோ ஐயா நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்க எந்த வேலையும் செய்யணும் அதை சொல்லினே தான் சாமி போவேன் பிரச்சனையாக வந்தாலும் சரி எதோ எல்லாம் ஜெயம் உண்டாவான் சாமி நல்லா ஆத்மாடுங்க சாமி மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யான காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்